Can I ask, WillWriting will better or change house name in advance better? என்ன கேட்குறாங்கன்னா, உயில் எழுது வந்து சரியா, இல்லை வீட்டு இப்பயே பேர் மாற்றுறது சரியா, அந்த வீட்டு பேர் மாற்றுறது சரியான்னு கேட்குறாங்க. Even wife paid 100% loan. Oh, so sad. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேரில் வீடு இருக்குது, ஹாஃப் ஷேர், பாதி பாதி. ஒய்ஃப் தான் ஃபுல்லாக லோன் எடுத்திருக்காங்க. It's a very sad சுச்சுவேஷன்லாம். Wife வந்து ஃபுல்லாக லோன் எடுத்திருக்காங்க ஒய்ஃப் பேரில். ஒய்ஃப் தான் ஃபுல்லாக காசு கட்டியிருக்காங்க. ஹஸ்பண்ட் என்ன செஞ்சிருக்காரு, பாதி சொத்து, அவரோட பாதி சொத்து வந்து கள்ளக்காதலி பேருக்கு எழுதி வச்சிருக்காரு உயில். அப்புறம் யார் இறந்துட்டாரு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து டிஃபிகல்ட். அந்த உயில் படி தான் அந்த பாதி சொத்து வந்து யாருக்கு எழுதியிருக்காங்களோ அதுக்கு போய் சேரும். அது வந்து சேலஞ்ச் பண்ணினா இன்ஹெரிட்டன்ஸ் அந்த அக்தா கேல வந்து இந்த ஒய்ஃப் வந்து சேலஞ்ச் பண்ணலாம். But it's not that easy. Pro and con பார்ப்போமே. நான் இப்போ உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த வீடு வந்து ஒரு வீடே வச்சுக்கோ, உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த வீடு வந்து என்னோட சொத்து, அது என்னோட, ஓகேயா? நான் இறந்த பிற்பாடு தான் இந்த நபருக்கு போய், நான் யாருக்கு கொடுக்கணும் அந்த நபருக்கு போகணும் அப்படி சொல்லிட்டு இருக்கிறனால அந்த உயில் வந்து ஒரு பாதுகாப்பு மாதிரி. இப்போ அந்த சூழ்நிலைக்கு வருவோம் பார்த்தீங்களா. இப்போ அந்த கணவர் வந்து உயிரோடு இருக்கும் பொழுது அந்த மனைவி பேருக்கு, ஏன்னா மனைவி தானே காசு கட்டினாங்க லோன்லாம், அந்த மனைவி பேருக்கு வந்து பேர் மாற்றி இருந்தார்னா இப்போ அவர் உயிர் எந்த உயிர் எழுதியிருந்தாலும் அது செல்லுபடியாகாம இருந்திருக்கும். அதாவது உயிரோடு இருக்கும் பொழுதே தனது பாதி சொத்தை வந்து தனது மனைவிக்கு கொடுத்துருந்தாருன்னா மனைவி வந்து ஸ்லாமாட் ஆயிருப்பாங்க. இப்போ வந்து பாதி சொத்து வந்து கள்ளக்காதலிக்கு உயில் மூலமாக போயிடுச்சு. இதுதான் அந்த ப்ரோ அண்ட் கான். அது வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தான் நம்ம முடிவு எடுக்க முடியும். ஸோ எது சரி எது தப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு வயசான அப்பா அம்மா, அவங்களுக்கு இருக்கிறதே வந்து ஒரே ஒரு வீடு தான், ஓகேயா? அவங்க உயிரோடு இருக்கும் பொழுதே அவன் மகனுக்கு எழுதி வச்சுட்டாங்க வச்சுக்கோமே. ஓகே, எழுதி வச்சுட்டாங்க, பரவாயில்ல, எதுக்கு உயிர் எழுதிட்டு, எப்படி இருந்தாலும் மகனுக்கு தான் போய் சேரும், உயிரோடு இருக்கும்போதே நம்ம மாற்றி வச்சுக்குவோம். மாற்றிட்டாங்கன்னா திடீர்னு வந்து, இது உண்மையாக நடந்த சம்பவம், திடீர்னு வந்து மகன் வந்து இறந்துடுறாரு, மனைவி இருக்காங்க. மகன் இறப்பதற்கு முன்பு மகன் வந்து மனைவிக்கு உயிர் எழுதி வச்சுட்டாரு. அப்ப அப்பா அம்மா அந்த வீட்டில் இருக்காங்க, பேர் வந்து மகன் பேருக்கு மாத்திட்டாங்க. மகன் இறந்துட்டாரு, மகன் வந்து மனைவி பேர்ல உயிர் வச்சுட்டாங்க. மனைவி வந்து இப்போ என்ன செய்யறாங்க, இந்த மாமனார் மாமியார் வந்து வெட்டி அடிக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியே போகணும். புரியுதுங்களா? அதே வந்து இவங்க வந்து பேர் மாற்றாம இருந்திருந்தாங்கன்னா, வெறும் உயிலை மட்டும் எழுதியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு இந்த கதி ஏற்பட்டிருக்காது. ஸோ இது வந்து அந்த கேஸ் டு கேஸ் பேஸில் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல தான் முடிவு எடுக்க முடியும்.